நேதாஜி பிளேன் கிராஷ்ல இறந்து போகலன்றத ரஷ்யா ஜப்பான் போய் தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ அவர் கும்னானி பாபான்ற பேர்ல உத்தரப்பிரதேஷ்ல வாழ்ந்திருக்காரு. அவர் நிறைய அரசியல் சம்பந்தமானவங்க மீட் பண்ணது மட்டும் இல்லாம நேதாஜிக்கு க்ளோஸான அவ்வளவு பேரும் அவருக்கு லெட்டரும் எழுதியிருக்காங்க. அந்த லெட்டர்ல இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங்கும் நேதாஜியோட ஹேண்ட் ரைட்டிங்கும் ஒன்னா இருக்குன்னு சொல்றான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல கும்னானி பாபா இறந்த அப்புறம் நேதாஜியோட வாட்ச், ஃபேமிலி போட்டோஸ், லெட்டர்ஸ்லாம் அவர்கிட்ட இருக்கிறத பார்த்து நேதாஜியோட மருமகளே ஷாக் ஆகி இது நேதாஜி திங்ஸ் தான் எனக்கு வேணும்னு கேஸ் போட்ட எவிடன்ஸையும் காட்டுறான். ஜட்ஜ் ஓ அப்படியா, ஒரு வாரியர் திடீர்னு எப்படி ஒரு மாங்கா மாற முடியும்னு கேட்க அதுக்கு இவன் நேதாஜி சின்ன வயசுல ஆன்மீகத்துல இன்ட்ரெஸ்ட்டுக்காக குருவை தேடி வீட்டை விட்டு ஓடி திரும்பி வீட்டுக்கு வந்திருக்காருன்னு அதுக்கும் எவிடன்ஸ் காட்டுறான். ஓகேன்னு எல்லாம் ப்ரொசீட் பண்ணிட்டு இவனோட டீம் பார்ட்டி பண்ணிட்டு இருக்க அப்போ இவனோட எக்ஸ் ஒய்ஃப் சடனா வர ரெண்டு பேரும் பேசி மறுபடியும் சேர்ந்துக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டே இவன் ஹால்ல நேதாஜி கும்னானி பாபா மாதிரி வந்து ரிசல்ட் பத்தி யோசிக்காத, என்ன வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோ, இந்த நாடு என்ன மறந்துருச்சுன்னு சொல்ல இல்ல நீங்க எங்களோட ஹீரோன்னு இவன் சொல்றான். அப்படியே மறுநாள் ரிசல்ட் என்னன்னு பார்த்தா இந்த கமிட்டி சப்மிட் பண்ண மாதிரி நேதாஜி பிளேன் கிராஷ்ல சாகல, ஆனா கும்னானி பாபா நேதாஜி இல்ல, ரெண்டு பேரோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆகலன்னு ரிப்போர்ட் வருது. தன்னோட மூணு வருஷ உழைப்பு இப்படி ஆயிடுச்சுன்னு ஹீரோ ரொம்ப வெக்ஸ் ஆகி அவன் ரிசர்ச் பண்ண ரூமையே கொளுத்துறான். அப்புறம் அவனோட ஒய்ஃப் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து திருப்பி போராடி ப்ரூவ் பண்ணலாம், இப்படி பண்ணாதுன்னு சொல்ல மறுபடியும் இவங்க கண்டுபிடிச்சதை ப்ரூவ் பண்ண ஒவ்வொரு ஆஃபீஸா அலைய ஆரம்பிக்கிறாங்க.